சிறு வணிகர்களை காப்பாற்ற மத்திய மாநில அரசுகள் சட்டம் இயற்ற வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல் மாவட்ட தொழில் வர்த்தகர் சங்கத்தின் 21ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் அங்குள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விக்ரமராஜா, மத்திய மாநில அரசுகள் சிறு வணிகர்களை காப்பாற்ற சட்டம் இயற்ற வேண்டும் எனவும், இந்த நிலைப்பாட்டை அரசுகள் எடுக்கவில்லை என்றால் சிறு வணிகர்கள் 5 ஆண்டுகளில் காணாமல் போய்விடுவார்கள் என்றும் எச்சரிக்கை விடுத்தார்.
அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் மிரட்டாதீர்கள். டாக்டர் கலைஞர் சொல்லியிருக்கிறார்கள், வியாபாரிகள் ஒரு தேன் வண்டு தேன் பூவிலிருந்து எடுக்கக்கூடியவர்கள் வியாபாரிகள். எங்களை கசக்கி புழிந்து விடாதீர்கள். கசக்காமல் நசுக்காமல் அதிகாரிகள் எங்களோடு வரி வசூலித்துக் கொள்ளுங்கள். ஆனால் கசக்கி புளிய வேண்டும் என்று சொன்னால் அதை எதிர்ப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்ளுங்கள். 80 விழுக்காடு கடைகள் அன்றாடம் அவன் வாழ் செத்து செத்து பொழைச்சுக்கிட்டு இருக்காங்க. 80 விழுக்காடு கடைகள்ல 40 விழுக்காடு கடைகள் தினசரி வட்டிக்கு பணம் வாங்கி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 40 விழுக்காடு கடைகள் மாச வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பண்ண செய்யறாங்க. 20 விழுக்காடு வியாபாரிகள் தான் வட்டி இல்லாம வியாபாரம் பண்ணுவாங்க. ஆக வியாபாரிகளை பாதுகாப்பது அரசு. ஆக வியாபாரிகளை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் சீரழிஞ்சிடும். இதான் உண்மை நிலவரம்.